ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் மடியில் இருக்கும் தீபத்தை உடனடியாக தொட்டுவிடு தங்கமே. மற்றவர் யாராலும் தொட முடியாது. நீ என்னுடைய குழந்தை, ஆனால் நிச்சயம் உன்னால் தொட முடியும். நீ என்னுடைய பிள்ளையாக இருந்தால் மட்டும் உன்னால் நிச்சயமாக தொட முடியும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை தாருங்கள் அப்பா. மனம் நொந்து சோர்வடைந்து இருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றாயா? தங்கமே, உன் மனதிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள்தான் உன் வாழ்வில் இப்பொழுது நடக்கப் போகின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப் போகின்றாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனையோடு இரு. அந்த சிந்தனை புதிதாக பிறக்கும். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. முருகன் அருளால் உனக்கான மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன்னை தேடி வரும். வாழ்க்கையை தொலைத்து நிற்கின்ற உனக்கு புதியதொரு வாழ்க்கை நிச்சயமாக வரும். உனக்கு கண்ணீர் சிந்தும் அளவு பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதே. அதை துடைத்தெறிய கந்தன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இரு. யாரை நினைத்தும் நீ கலங்கக்கூடாது. தனியாக இருப்பதாக தானே உணர்கின்றாய். உன்னோடு உன் மூச்சு போல கலந்திருப்பவன் நான். உன்னுடைய ஆறுதலும் நான். உன் கரங்களை இறுக பிடித்துள்ளேன். உன்னை நிச்சயமாக விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்வில் சில விஷயங்களை நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை அடைகின்றாய். எதையும் எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. இங்கு எதையுமே நிரந்தரம் என்று நம்பி உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதே. வாழ்க்கையில் யாரிடமும் நீ எதையும் எதிர்பார்க்காமல் தனித்து நில். நீ மனக்குழப்பத்தோடு எப்பொழுதும் இருப்பதை முதலில் நிறுத்திக்கொள். உன்னுடைய மனம் ஒருபொழுதும் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. எதையும் எதிர்கொள்ளும் நேர்மறை எண்ணங்களை மனதில் உருவாக்கி செய்யும் வேலைகளை தைரியமாக செய்.
அதில் முழு கவனத்தையும் செலுத்தி செய். நீ தலைகீழாக நின்றாலும் உன் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் தலை எழுத்தை தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை கொண்டவன் என் அப்பன் முருகன் என்ற நம்பிக்கையை நீ முதலில் மனதில் வளர்த்துக்கொள். வேலும் காக்கும் வேலவனும் காப்பான் என்று உறுதியாக நம்பு. எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட பல மடங்கு அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான வழி இப்பொழுதே நான் உனக்கு காமிக்கின்றேன். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத நல்ல செய்தியை கேட்பாய். உன்னுடைய வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். நீ நினைப்பதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.